അപ്പോൾ ഇതാണ് எங்களோட வீடு. வீடெல்லாம் வந்து ரொம்ப தரமட்டமாயிடுச்சு. அப்பா இறந்ததுலேருந்து வீடெல்லாம் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. இப்போ நமக்கு வீடெல்லாம் ஒன்று சுற்றி பார்க்கலாம். அப்படியே ரோடு ஃபேஸு தான். ரோட்லேருந்து அப்படியே இறங்கி வந்துட்டேன்னா மெயின் ரோடு இது. ரோட்லேருந்து அப்படியே இறங்கி வந்துட்டேன்னா வீடு தான். கேட்டு எல்லாம் வந்து தாமசம் இல்லாததுனால ரொம்ப வருஷமாக அது அப்படியே அப்பா இறந்து 2 வருஷம் ஆச்சு. அதுலேருந்து வீடு இப்படி தான் இருக்கேன். இந்த வழி போக முடியாது, ஏன்னா இதெல்லாம் வந்து இடிஞ்சு பொழிஞ்சு விழுந்தாச்சு. அதனால் இந்த சைடு போக முடியாது. நமக்கு அடுத்து வந்து இந்த மதிலிൻ്റെ மேலே கூட அப்படியே ஏறலாம். வீடெல்லாம் ரொம்ப நல்ல வீடாக இருந்துச்சு. அது என்ன தெரியல, அப்பா இறந்ததுலேருந்து இது பராமரிக்காமல் அப்படியே வந்து இதாகி போச்சு. பாருங்க, அம்மா வந்து ஸ்ட்ரோக் வந்ததுனால அம்மாவுக்கும் ஒரு பாகம் எல்லாம் தளர்ந்து போச்சு. எங்களோட கிணறு பாருங்க, இந்த கிணறுலேருந்து தான் நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி அடிப்போம். இங்கே எல்லாம் வலையெல்லாம் போட்டு இதுதான் தண்ணி அடிப்போம். இதில் தான் நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு எங்களோட தேவைக்கெல்லாம் இதுக்குன்னு தான் தண்ணி எடுப்பாங்க. பக்கத்துலலாம் நிறைய வீடெல்லாம் இருக்குது. இப்போ இது என்ன சொல்கிறது பாருங்க, இது இந்த பாத்ரூமுக்கு போன இடம் தான் இந்த பாத்ரூமு. வீடு வந்து இந்த மாதிரி ஆகி கிடக்குது. யாருமே இல்லை. தங்கச்சி பையன் அவங்க மட்டும்தான் இருக்காங்க. பார்த்தீங்களா, இந்த எங்களோட வீட்டோட நிலமை. வீட்டிൻ്റെ உள்ளே வந்து காமிச்சு தரேன். வீடுൻ്റെ பின் சைடு வந்தாச்சு. ரொம்ப வருஷமாக இங்கேருந்து போனதுக்கப்புறம் இந்த வீடு பார்க்குறதுக்கே வர்றதில்ல. வீடு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி தான் அப்பாவுக்கு வந்து 2வது வருஷம் திதி, அதனால இன்றைக்கி தான் வந்திருக்கு. பாருங்க, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா முளைச்சி கிடக்குது பாருங்க, சீனி மிளகா. இது வந்து கிச்சன் வந்து அப்படியே வெளியிலேக்கு அந்த கிணறுண்ட பக்கத்துலேக்கு இறங்கி வரணும் அந்த பாகம் தான் அது. கிச்சனோட கதவு தான். இப்போ வந்து இப்படியே ஏறி வந்துட்டேன்னா வீட்டுக்கு முன்னாடி தான் வீட்டோட ஹாலு தான் இது. வீட்டோட ஹாலு மேல்கூரெல்லாம் பாருங்கள், பழைய காலத்த ஓட்டு வீடு தான். இதுதான் அப்பா கிடந்த ரூமு. இதெல்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இதாகி போச்சு. தென்னம்பட்டையெல்லாம் விழுந்து மேலே ஓடெல்லாம் உடஞ்சி ஆகதாகி போச்சு. இது வந்து இன்னொரு ரூமு பாருங்க, பீரோ எல்லாம் வந்து நாசமாயிடுச்சு.
இதுதான் சாமி ரூமு. அப்பா வந்து இதுதான் அதிகமாக, இங்கே தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் சாமி ரூமு. எல்லாம் வந்து இதாகி போச்சு. எங்கள் அப்பா இறந்து 2 வருஷத்துக்குள்ளே வீடு இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கிச்சன். இதான் எங்களோட கிச்சன். இந்த டைனிங் டேபிள் உட்காந்து தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். பழைய காலத்து டைனிங் டேபிள் இது. மழை பெய்து எல்லாம் இடிஞ்சு நாசமாயிடுச்சு. இதுதான் ஸ்டோர் ரூமு. ஸ்டோர் ரூமில் இருக்கிற பாதி சாதனம் எல்லாம் பாருங்க, எல்லா பொருளுமே நாசமாயிடுச்சு. அப்படியே வந்துருச்சுன்னா இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது. இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது. சரி, எக்ஸ்ட்ரா கெஸ்டெல்லாம் வந்தால் தங்குறதுக்கு இருக்கிற ரூமு தான். கரண்ட் இல்லாததுனால வெளிச்சம் இல்லை, ஒன்றும் நினைக்காதீங்க. இதான் எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ கைஸ், இதுதான் எங்களோட வீடு. நாங்கள் சின்ன வயசில் வளர்ந்த வீடு. எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் எங்கள் வீடு நல்லா இருந்தாங்க. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னோடய வீடோட நிலைமையே இந்த இது மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக இருட்டுனால ஒன்றுமே தெரியாது. கரண்டெல்லாம் இல்லை, கரண்டெல்லாம் கட் ஆகி போச்சு. 2 வருஷத்துக்குள்ளே வீடு இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. இதே வந்து நம்ம மீண்டும் ஹால்லைக்கு வருது. இங்கே தான் என்னோட அண்ணாக்கு மேரேஜ் ஆனது, என் தங்கச்சிக்கு மேரேஜ், என்னோட தங்கச்சி. அப்போ என்னோட தங்கச்சியோட விஷயம் அப்படின்னா அது வந்து நான் இன்னொரு vlogல நான் சொல்கிறேன். அவள் வந்து டிவோர்ஸ் ஆகிட்டு ஒரு 10 வயசு குழந்தைய வச்சு தான் அம்மாவை பார்த்துட்ருக்காங்க. அப்பப்போ நானும் வந்து பார்ப்பேன். நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அதனால் எனக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து பார்க்கவும் முடியாததுனால இப்படியே போகுது. என் தங்கச்சியும் பையனையும் பற்றி நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன் விசதமாக. அடுத்து அப்படியே இதுதான் என் தங்கச்சி பையன், என் ஹஸ்பண்டு.
பூரா துளசி செடியெல்லாம் வளர்ந்து கிடக்குறாங்க. செடியெல்லாம் முளைச்சிருச்சு. வீடே இப்படி ஆயிடுச்சு. வீட்டுக்கு முன்னாடி கருவேப்பிலை மரம், வாழை, கொஞ்சம் பலாப்பழ மரம், சப்போட்டா மரம், அப்புறம் எல்லாமே இருக்குது. தென்னை மரம் ரெண்டு இருக்குது. தென்னை மரம் ஒரணம் வெட்டிட்டாங்க. இது வந்து தேங்காய் பொளிக்கின அந்த கடப்பாறைன்னு சொல்லுவாங்க, தேங்காய் பொளிக்கின பாறைன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் இங்கே தேங்காய் எல்லாம் நிறைய விழுந்துடும் தென்னை மரத்து, யாரும் பறிக்கிறதுக்கு இருக்காது. அதனால அதெல்லாம் வந்து பொளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண பொருள் தான் அது. பாதி பொருளெல்லாம் தங்கச்சி வந்து அவங்க ஷிஃப்ட் ஆகி வாடகை வீட்டில் தான் தங்கிட்டு இருக்கு, அங்கே தான் போய் வச்சுருக்காங்க. அதனால் பொருளெல்லாம் முக்கால்வாசி எல்லாம் நாசமாகி போச்சு. அப்போ கைஸ் எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. இப்போ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.